வணக்கம். கன்னி ராசி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பலன்கள் 2025இல் கன்னி ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 17/11/2025 கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதனால் கன்னி ராசியான உங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி பெற்றால் நன்மைகள் அதிகரிக்கும். ஆனால் சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும், எத்தனையோ வேலை இருக்குது வாழ்க்கையில், பல மணி நேரம் உழைத்து சில மணி நேரங்கள் செலவு செய்கின்ற காலத்தில் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு மணி நேரம் அமர்ந்து சிந்தித்து செயல்பட்டால் நன்மைகளை அதிகரித்து கொள்ளலாம், தீமைகள் வராமல் தடுத்து கொள்ளலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் உங்களுக்கு வக்ரம் பெற்றிருந்தது நன்மைகளை தருகின்ற ஸ்தானமா, வக்ர நிவர்த்தி பெற்று அமருவது கெடு பலன்களை தருகின்ற ஸ்தானமா என்பதை விளக்கி சொல்வதுதான் இந்த பதிவு. ஒரு கிரகம் வக்ரம் பெறுகிறது என்றால் பின்னோக்கி செல்கிறது என்ற அர்த்தம். இதற்கு காரணம் சூரியன்தான். சூரிய பகவான் சனி பகவானுக்கு 5ஆம் ராசியில் வரும்போது வக்ரம் பெறுவதும், 9ஆம் ராசியில் சூரிய பகவான் இருக்கும்போது வக்ரம் பெற்ற கிரகங்கள் வக்ர நிவர்த்தி பெறுவதும் ஆண்டுதோறும் நடக்கின்ற ஒரு பலன்தான். ஆனால் கிரகங்கள் பயிற்சி காலத்தில் இது நடக்கும்போது தலைகீழான பலன்களை கொடுப்பதற்கு காரணம் இருக்கும். கன்னி ராசி புதன் பகவான் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெறுகின்ற ஒரு ராசி. புத்திசாலித்தனத்திற்கு பேர் பெற்ற ராசி.
மற்றவர்களை எதிரிகளாக இருந்தாலும் அவர்களை எப்படி நடத்த வேண்டும், எந்த நிலையில் அவர்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை முழுமையாக உணர்ந்து சிந்தித்து செயல்பட்டு வெற்றிகளை பெறுகின்ற ராசி தான் கன்னி ராசி. சனி பகவான் வக்கரம் பெறுகின்ற இந்த 5 மாதத்தில் பல குழப்பங்களும் பிரச்சனைகளும் இருந்திருக்கும். காரணம், சனி பகவான் வக்கரம் பெற்றதில் கிடையாது. குரு பகவான் ராசிக்கு 10இல் இருந்தது தான் காரணம். இப்போ குரு 11இல் வந்திருக்கிறார். உடனே நன்மைகளை செய்யாவிட்டாலும் சில மாதங்களுக்கு பிறகு 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று அமர்ந்த குரு பகவான் பல வழிகளிலும் நன்மைகளும் பொருள் வரவும் தனச்சேர்க்கையும் எண்ணற்ற நற்பலன்களும் செய்து விடுவார். சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்று கண்டக சனியாக அமரப்போகிறார். கண்டக சனி என்பது 7ஆம் இடத்தில், ஒரு ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் வந்தால் கண்டக சனி. ஆனால் கன்னி ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக கேட்க வேண்டிய பலன் இது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, 7ஆம் இடத்தில் சனி வருகிறாரா, தவறான பாதையை நோக்கி மனம் செல்லும். தவறான வழிகளை செய்ய உங்களுக்கு துணிவு வரும். தப்பான பாதைகளில் செல்வதற்கு தவறானவர்கள் வழி நடத்தி செல்லலாம். இது ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்களும் நல்ல வேலையில் இருக்கிறவங்களும் அரசாங்க தொழிலில் இருப்பவர்களும் யாராக இருந்தாலும் இதை கட்டாயமாக நீங்கள் கேட்கத்தான் வேணும். கண்டக சனியில் தவறுகளை செய்ய வைப்பார், அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்ள வைப்பார். துன்பங்கள் என்பது இப்போவே நீங்கள் நினச்சா தடுத்துடலாம். வருவதற்கு முன்பதாகவே தடைகளை போட்டால் பிரச்சனைகள் என்பது இல்லாமல் வாழலாம். ஒரு சிலர் சொல் புத்தி, ஒரு சிலருக்கு சுய புத்தி. சொல் புத்தியை கேட்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு சில வருடங்கள், சில வருஷம்னா குரு பகவான் 11இல் இருக்கிறாரு. அந்த 11லேருந்து மாறி 12வது ராசிக்கு வந்தாவே பிரச்சனை ஆரம்பிச்சிடும்.
12லேருந்து ஜென்ம ராசிக்கு வருவார். அதற்கு பிறகுதான் 2ஆம் இடத்திற்கு வருவார். ஒரு விஷயத்தை கேளுங்க கன்னிராசிக்காரங்க, 11இல் குரு பகவான் வராரா, அதிகப்படியான நன்மைகளை செய்வார். காரணம், 2 ஆண்டுகளுக்கு அதை நீங்கள் தக்க வைத்து கொள்ளணும். 11இல் ராகு கேதுக்கள் வராங்களா, 1.5 வருஷம் இல்லை 3 வருஷம் வரைக்கும் அதை நீங்கள் வச்சு உங்களை காப்பாற்றிக்கணும். 3 வருஷம் வரைக்கும் கஷ்டத்தை கொடுப்பாங்க. அப்புறமா 11இல் சனி பகவான் வருகிறாரா, மிக கவனமாக இருக்கணும். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏழரை சனி வருவதற்கு முன்பதாகத்தான் 11ஆம் இடத்துக்கு வருவார். சாதாரணமாகவே நம்ம வாழ்க்கையில் நாம் புரிஞ்சிக்க வேண்டியது, தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த விஷயம். நன்மைகள் நடக்கும்போது நம்மை நாம் மறக்கக்கூடாது. போன வருஷம் பூரா கஷ்டமாக இருந்தது, ஆனால் இந்த வருஷம் பூரா நல்லா இருக்குது. அடுத்த வருஷம் என்ன ஆகுமோ என்ற பயம் இருந்தால் நிச்சயமாக உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம். இது குடும்பத் தலைவன் தலைவி, பொறுப்புள்ள வேலைகளை செய்கிறவங்க, இல்லை பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள் இருந்தாக்கா ஒரு பயம் இருக்கும், என்ன நடக்குமோ எது நடக்குமோ. முக்கியமாக ஜோதிடத்தை நம்புகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பதிவாக இருக்கும். நம்பாதவங்க பாடு எவ்வளவோ மேலு. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, அவங்க நம்பாதவங்களுக்கு நல்லது நடந்தாலும் கவலை இல்லை, கெட்டது நடந்தாலும் கவலை இல்லை. இந்த வருஷம் நடக்குது, அடுத்த வருஷம் வேறு மாதிரி நடக்கின்ற நம்பிக்கை வந்துடும். அந்த வகையில் கன்னி ராசியான நீங்கள் இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறுகின்ற இந்த காலகட்டத்தில் கெண்டக சனியாக அமர்கிறார். இப்போ நீங்கள் எந்த வழியான போகலாம், அதற்கு தடையில்லாமல் தடங்கள் இல்லாமல் அனைத்து வகையான தவறுகளையும் செய்வதற்கு சனி பகவானே இடம் கொடுப்பார். நல்ல குடும்பம் இருக்கும், நல்ல வாழ்க்கை இருக்கும், நல்லபடியாக தான் எல்லாமே போய்கிட்டு இருக்கும். சிறு சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்கும். அதற்கு மற்றொரு மாற்று மருந்தை தேடுவது போல நாம் எதையாவது ஒரு தவறான மனிதர்களையோ தவறான நட்பையோ தேடினால் அதனால் அஷ்டம சனியில் மிகப்பெரிய ஒரு தொல்லைகளும் கஷ்டங்களும் வந்துடும். கண்டக சனி வரும்போது எதற்காக இந்த விஷயத்தை இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, குரு பகவானும் உங்களுக்கு 11இல் நிற்பதினால்தான். 11 என்பது உபஜயஸ்தானம். ஒன்றுக்கு இரட்டிப்பாக, ஏன் 3 மடங்காக 4 மடங்காக கூட நன்மைகள் நடக்கும். இளம் வயதில் இருப்பவர்களுக்கு தான் இவ்வளவு சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் கொடுப்பார். வயது முதிர்ந்தவர்களுக்கு அவ்வளவு தொல்லைகளாக இருக்காது. குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும், சில பிரச்சனைகள் வரும். ஆனால் இளம் வயதில் இருப்பவர்களுக்கு தான் 11 என்பது உபஜயஸ்தானத்தில் லாபத்தை மட்டும்தான் உங்களுக்கு தெரியும்.
அதுக்கு உள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனையை வந்து ஜோதிடரால் தான் அறிய முடியும். அப்படி இருக்கும்போது கவனமாக செயல்படுங்க. தவறான பாதையில் போகாதீங்க. தப்பான நட்பை வச்சிக்காதீங்க. இப்போ நேரம் நல்லா இருக்குன்னு நீங்கள் தவறு செய்தீங்கன்னாக்கா, இது கூட எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் 5ல் இருக்கிறாரா பயம் இல்லை, 6ல் இருக்கிறாரா பயம் இல்லை, 9ல் இருக்கிறாரா பயம் இல்லை, 11ல் இருக்கிறாரா பயமே கிடையாது, 3ஆம் இடத்தில் இருக்கிறாரா பயம் கிடையாது. வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு பட்டறிவு வேண்டுமென்றால் அஷ்டம சனியை சந்தித்து பாருன்னு சொல்லுவாங்க. அது கண்டக சனிக்கு பிறகுதான் அஷ்டம சனி வரும். கண்டக சனியில் கடனை வாங்க சொல்லும், கண்டக சனியில் தவறான பாதைக்கு போக சொல்லும், கண்டக சனியில் தவறான நட்பு உறவுகளோட சேர சொல்லும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க தான் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க, நல்லவங்கெல்லாம் பின்னாடி போயிடுவாங்க. அஷ்டம சனி வரும்போது நல்லவர்களையும் கெட்டவர்களாக மாற்றி இந்த பூமியில் வாழத்தகாத மனிதர்களாக பல வகையில் துன்பங்களை கொடுத்துரும். இதுக்கு உதாரணமாக கடகராசிக்காரர்களை உங்கள் வீட்டில் யாராவது இருந்தால், இல்லை நண்பர்கள் வேலை செய்கிற இடத்துல யாராவது இருந்தால், கடகராசிக்காரங்களுக்கு 2.5 வருஷமாக என்ன நடந்ததுன்னு கேளுங்க, அதற்கு தக்கவாறு பலன்களை சொல்வாங்க. அப்படி இருக்கும்போது கன்னி ராசி நன்மைகள் நடக்கும். நிதானம், பொறுமை, சிந்தித்து செயல்பட்டால் கெடு பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றி கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.